அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா என்னை பாட சொன்னார். அவர் கூட பாடும்போது நானும் பாடியிருப்பேன். என் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த பாட்டை மட்டும் கவனிங்க, அந்த லைனை மட்டும் கவனிங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நீங்களே கேளுங்க.
அதாவது பஜனைக்குன்னா உங்களை தான் கூப்பிடுவாங்க.
ஆமாம்.
ஐயப்பன் பாட்டுலாம் பாடுவியா தாத்தா?
ஆ
தாத்தா அப்படியே ஒரு ஐயப்பன் பாட்டு பாடு தாத்தா, சும்மா பாடு தாத்தா, சிரிக்காத தாத்தா. பத்தாவது எஸ்எஸ்எல்சி இன்னும் என்னென்னமோ சொன்னியா தாத்தா. பி இது பியூசி வேற படிச்சிருக்க புல்மேட்டு பாதையில். எண்பது வயசு தாத்தா ரொம்ப தைரியமாக நடந்து வராரு. அங்கே பாருங்க, அவங்க அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் இவர் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு ஆயுசு ஃபுல்லாக சபரிமலைக்கு வருவேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரு கூட நான் வர்றது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. தாத்தா ஒரு ஐயப்பன் பாட்டு பாடு தாத்தா, கேட்குறேன் தாத்தா. சும்மா ஏதோ ஒன்று பாடு தாத்தா, ஒரு நாலு லைன்.
இளப்பாடு
புரியல,
கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிறேன்.
மூச்சு வாங்கிக்கிறீங்களா? Okay okay okay, relax relax. ஆ அதான் நீங்கள் சிரிக்கிறதே பாடுற மாதிரி இருக்குது எனக்கு. ஆ
சுவாமியே சரணமையா.
சுவாமியே சரணம் ஐயப்பா,
கன்னிமூல மகா கணபதி பகவானே
கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா,
சரணமையப்பா. எங்கும் நிறைந்தவனே
எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா,
சரணமையப்பா. எங்களை காப்பவனே சரணமையப்பா.
எங்களை காப்பவனே சரணமையப்பா, இருமுடி பிரியனே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
இருமுடி பிரியனே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. தேங்காய் தேங்காய் கொப்பரை தேங்காய் மணிகண்ட ராஜனுக்கு நெய் தேங்காய்
தேங்காய் தேங்காய் கொப்புர தேங்காய் மணிகண்ட ராஜாவுக்கு நெய் தேங்காய்.
நெய் தேங்காய்.
ஆ சூப்பர் தாத்தா. அடுத்தது வேற மாதிரி. ஆ
கார்த்திகையில் மாலை ஓட்டு கணக்காக கொண்டு வந்த நெய் தேங்காய்.
கார்த்திகையில் மாலை போட்டு கணக்காக கொண்டு வந்த நெய் தேங்காய்.
சாமி தேங்காய் தேங்காய் கொப்பரை தேங்காய் கொப்பரை தேங்காய் எங்கள் மணிகண்ட ராஜனுக்கு நெய் தேங்காய்.
சாமி தேங்காய் தேங்காய் கொப் தேங்காய் தேங்காய் கொப்பரை தேங்காய் எங்க மணிகண்ட ராஜாவுக்கு நெய் தேங்காய்.
அந்த எரிமேலி எல்லையிலே பேட்டையாடி கொண்டு வந்த நெய் தேங்காய்.
அந்த எரிமேலி எல்லையிலே பேட்டையாடி கொண்டு வந்த நெய் தேங்காய்.
அந்த பதினெட்டு படிமேலே எங்கள் பகவானுக்கு கொண்டு வந்த நெய் தேங்காய்.
அந்த பதினெட்டு படிமேலே எங்க பகவானுக்கு கொண்டு வந்த நெய் தேங்காய்.
சாமி சாமி தேங்காய் தேங்காய் கொப்பரை தேங்காய் எங்கள் மணிகண்ட ராஜனுக்கு நெய் தேங்காய்.
தேங்காய் தேங்காய் கொப்பரை தேங்காய் எங்க மணிகண்ட ராஜனுக்கு நெய் தேங்காய்.
சாமி
சரணமையப்போ.
உண்மையாலுமே பாருங்க வேற லெவல். உண்மையாலுமே சொல்கிறேன், எங்கள் புல்மேட்டு பாதையில் நான் தனியாக வந்துட்டு இருந்தேன், இந்த தாத்தா கூட வந்துட்டு இருந்தேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே எஸ்எஸ்எல்சி இன்னும் எது எது டிகிரியாக சொல்கிறாரு, எனக்கு வாயிலே வரல, அந்த அளவுக்கு படிச்சிருக்காரு. இந்த தாத்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வயசுங்க. எண்பது வயசுல இந்த தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நடந்து வந்துட்டு இருக்காரு. இவருடைய வேண்டுதல் அது அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அவங்க பையன் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன் இவர்கிட்ட என்னன்னு கேட்டேன்னா, தாத்தா தாத்தா எதனால் நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த சபரிமலைக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர் இருந்துக்கிட்டு என்ன சொன்னார்னா, ரெண்டு வயசாக இருக்கும்போதே என்னுடைய பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கில் ரத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு, அது நிற்கவே இல்லை, எந்த டாக்டராலையுமே அது சரி பண்ண முடியல. அதனால் இந்த ஐயப்பன்கிட்ட வந்து நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். அப்போது அந்த ஐயப்பன் வந்து அந்த நோயை வந்து குணப்படுத்தி கொடுத்துட்டார். அப்பயே அந்த மூக்கில் இருந்து ரத்தம் வர்றது நின்னதுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுசு ஃபுல்லாக அந்த கோயிலுக்கு நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாரு. ஸோ அதனால் இன்னமும் இந்த எண்பது வயசில் இந்த புல்மேட்டு பாதையில் நடந்து வராரு. அங்கே முன்னாடி போகிறாரு பார்த்தீங்களா, அது தாங்க அவங்களோட பையன். பையன் அப்பா ரெண்டு பேரும் நடந்து வராங்க. தாத்தா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. தயவு செஞ்சு நம்ம தாத்தாவோட புகழை உலகெங்கும் பரப்புங்க, இந்த ஐயப்பனோட புகழை உலகெங்கும் பரப்புங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதங்க. உண்மையாலுமே எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நிறைய பேர் ஐயப்பனை பற்றி சொல்லியிருக்காங்க, நான் கேட்டு தெரிஞ்சிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு தாத்தா நீ தான் தாத்தா குருசாமி. நான் கூட குருசாமி இல்லாமல் வரேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் குருசாமி கூட வரேங்கிறது எனக்கு இப்போ தான் தாத்தா தெரியுது. ரொம்ப சந்தோஷம் தாத்தா. வா தாத்தா, அப்படியே பொறுமையாக நடந்து போகலாம். அடுத்த பாட்டு அப்படியே ரெடி பண்ணிக்கோ, பாடிடலாம்.
அந்த தாத்தா கூட நாங்கள் புல்மேட்டு பாதையில் நடக்கும்போது என் வாழ்க்கையில் ஒரு புது அனுபவமாக அந்த ஐயப்பனோட மகிமையை என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுங்க. புல்மேட்டு பாதையாக இருக்கட்டும், பெருவழி பாதையாக இருக்கட்டும், பம்பா வழியாக இருக்கட்டுங்க, இது எல்லாமே அவர் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்காரோ அந்த வழியில் மட்டும்தான் வர முடியும் அப்படிங்கிறது என்னால் அந்த அந்த இடத்துல உணர முடிஞ்சுங்க. எதனாலனா குருசாமியே இல்லாமல் நான் வரப்போ எனக்கு ஒரு குருசாமியாக அந்த தாத்தா எனக்கு வந்தார் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அந்த பயணங்கிறது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணம். அதே மாதிரி சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு ஆளே கிடையாதுங்க. அவரை நீங்கள் மாதம் மாதம் முதல் நாள் பார்க்கும்போது கையில் பெரம்ப வச்சுட்டு இருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா வாத்தியார் மாதிரி கையில் குச்சை வச்சுட்டு இருப்பாருங்க. அந்த பதினெட்டு படிகள்ங்கிறது பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்லை, பதினெட்டு மலைகள் மட்டும் இல்லை, பதினெட்டு தேவதைகள் மட்டும் இல்லைங்க.
தாத்தா நினைப்பாரு, அவன் தான்டா அந்த வேலையை பார்த்தான், அசால்ட்டா நடந்துருவாரு
இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக கல்வியாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வானவியல் சாஸ்திரங்கள் போன்ற பல விஷயங்களுக்கு ஒரு விஞ்ஞானி, பாண்டியகுலத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜா அப்படின்னா, கலியுகத்து ராஜா அப்படின்னா அது நம்மளுடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் மட்டும்தான் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன்.
அவர். ஆ இந்த இடம் தானா அந்த ஆட்டிங் ஷேப் நான் சொன்னேன்ல? ஆ அங்கே தொலைகிட்டு இருக்கேன்.
புல்மேட்டு பாதைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு பார்டர்லேருந்து ரொம்பவும் பக்கமான ஒரு பகுதி அப்படின்னு கூட நான் சொல்லுவேன்.
எப்படி
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பம்பா வழியாக நீங்கள் போனீங்கன்னா நூற்றி இருபத்தொம்பது கிலோமீட்டர் சேர்ந்து போகும். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து புல்மேட்டு பாதை வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தொம்போது கிலோமீட்டர் கம்மியாக வரும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் பன்னெண்டு கிலோமீட்டர் புல்மேட்டு பாதைங்கிறது குறைஞ்சபட்சம்.
தெரியுதுங்களா?
அதே மாதிரி ஆறு மணி நேரத்தில் உங்களால் ஏறி இறங்கிட முடியும், ஏறி இறங்கிட முடியும். சன்னிதானத்தை பார்த்த மாதிரியே அவருடைய புகழை நீங்கள் நினச்சிட்டு இந்த மலையில் நீங்கள் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய மனசுங்கிறது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாவே அது உங்களால் உணர முடியும். அது என்னால் காட்ட தான் முடியும், வ- ஒரு வாய்ஸை என்னால் சொல்ல தான் முடியும். அதை அனுபவிக்கணும்னா நீங்கள் நேரில் மட்டும்தான் போகணும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் தகுதிங்கிறது கண்டிப்பாக வேணும். உடல் தகுதி இருக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு புல்மேட்டு பாதையில் பயணம் பண்ணுங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு போகாதீங்க, சரிங்களா? நான் யாரையும் போகக்கூடாது அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியாது. அதெல்லாம் அந்த ஐயப்பன் தீர்மானிக்கிறது. நீங்கள் போகணும் போகக்கூடாது அப்படிங்கிறது உங்களோட தலையில் அவர் எழுதியிருந்தாருன்னா அது யாராலையும் மாற்ற முடியாதுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்க, நான் மலை ஏறும்போது அந்த தாத்தாவை தான் நாம கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு ஒரு தப்பான கணக்கு போட்டேன். ஆனால் உண்மையை சொல்லணும்னா அந்த பன்னெண்டு கிலோமீட்டரும் என்ன அந்த தாத்தா தான் கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். வயசை வச்சு யாரையும் தயவு செஞ்சு நம்ம எடை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறது அந்த இடத்துல எனக்கு ஐயப்பன் உணர்த்தினாரு அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த தாத்தா எண்பது வயசாக இருந்தாலும் அவ்வளோ அற்புதமாக இறங்குனாருங்க. ஒரு இடத்துல கூட ரொம்ப நேரம் உட்காரல, ரெஸ்ட் எடுக்கல, அவ்வளோ பொறுமையாக அழகாக இறங்குனாரு. ஸோ உங்களாலையும் கண்டிப்பாக முடியும்னு நான் நம்புகிறேன். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க.